குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
பிரதமர் மோடியை ஃபாலோ செய்யும் 10 கோடி பேர். எக்ஸ் பக்கத்தில் பிரதமர் மோடியை பின்தொடருவோர் எண்ணிக்கை 10 கோடியை எட்டியது. இதன் மூலம் தொழில்நுட்பத்தை லாவகமாக கையாளும் உலக தலைவர்களின் பட்டியலில் பிரதமர் நரேந்திர மோடி மேலும் ஒரு மைல்கல்லை எட்டியுள்ளார். சமூக வலைதளங்களில் மிக ஆக்டிவாக இருக்கும் மோடியை இந்தியா மட்டுமின்றி பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்களும் பின்தொடர்கின்றனர். எக்ஸ் தளத்தில் 10 கோடி ஃபாலோவர்ஸ்களை பெற்று உலக அளவில் பிரதமர் மோடி 7ஆம் இடத்தில் உள்ளார். இது தொடர்பாக பதிவிட்டுள்ள பிரதமர் மோடி, 10 கோடி பேர் பின்தொடர்வது மகிழ்ச்சி அளிக்கிறது. இதன் மூலம் மக்களுடன் ஆரோக்கியமான விவாதம், கருத்து பரிமாற்றம் சாத்தியமாகிறது. தொடர்ந்து இந்த பக்கத்தில் ஆக்கப்பூர்வமான வகையில் செயல்படுவேன் என கூறியுள்ளார். எக்ஸ் பக்கத்தில் 18 கோடி ஃபாலோவர்ஸ்களுடன் எக்ஸ் நிறுவன அதிபர் எலான் மஸ்க் முதலிடத்திலும், 13 கோடி ஃபாலோவர்களுடன் அமெரிக்க முன்னாள் அதிபர் பாரக் ஒபாமா இரண்டாம் இடத்திலும் உள்ளனர். அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், தற்போதைய அதிபர் ஜோ பைடன், உலக பணக்காரர்களில் ஒருவரான பில்கேட்ஸ் உள்ளிட்டோர் இந்த பட்டியலில் மோடியை விட பின்தங்கியுள்ளனர்.
அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இன்று முதல் காலை உணவு. தமிழக அரசின் துவக்க பள்ளிகளில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கும் குழந்தைகளுக்கு முதல்வரின் காலை உணவு திட்டம் 2022 செப்டம்பர் 15ஆம் தேதி துவங்கப்பட்டது. இதன் மூலம் 30,992 அரசு துவக்க பள்ளிகளில் 18.5 லட்சம் குழந்தைகள் பயன்பெற்று வருகின்றனர். இந்த திட்டத்துக்கு வரவேற்பு கிடைத்ததால் நடப்பாண்டு பட்ஜெட்டில் அரசு உதவி பெறும் துவக்கப்பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு திட்டம் விரிவுபடுத்தப்படும் என்று அரசு அறிவித்தது. அந்த வகையில் காமராஜர் பிறந்தநாள் மற்றும் கல்வி வளர்ச்சி நாளான இன்று திருவள்ளூர் மாவட்டம் கீழச்சேரியில் உள்ள அரசு உதவி பெறும் துவக்கப் பள்ளியில் காலை உணவு திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் துவக்கி வைக்கிறார். இதன் மூலம் 3,995 அரசு உதவி பெறும் துவக்க பள்ளிகளில் படிக்கும் 2.23 லட்சம் குழந்தைகள் பயனடைவார்கள்.
மீண்டும் முரண்டு பிடித்தால் பழனிசாமியை மாற்ற திட்டம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக ஓட்டுகளை திமுக மொத்தமாக சுருட்டியுள்ளதால் பழனிசாமிக்கு கட்சியில் கடும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. பிரிந்து சென்றவர்களை எல்லாம் ஒன்றிணைக்க வேண்டுமென பலரும் போர்க்கொடி தூக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அதிமுக மூத்த தலைவர் ஒருவர் கூறியதாவது: லோக்சபா தேர்தலில் அதிமுக தலைமையில் தேமுதிக, எஸ்டிபிஐ தவிர வேறு எந்த பெரிய கட்சியும் கூட்டணியில் இணையவில்லை. எதிர்ப்பு ஓட்டுகள் பிரிந்து திமுக கூட்டணி 39 தொகுதிகளிலும் வென்றது. அதிமுகவின் ஓட்டு சதவீதம் குறைந்தது. தென் மாவட்டங்களில் 3ஆம் இடத்துக்கு சென்றது. திருநெல்வேலி உள்ளிட்ட சில தொகுதிகளில் 4ஆம் இடம் பெற்றதோடு டெபாசிட்டையும் இழந்தது.
அதிமுக தொண்டர்களும் தலைவர்களும் கடும் அதிருப்தி அடைந்தனர். அதிமுகவிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டிருக்கும் பன்னீர்செல்வம், தினகரன், சசிகலா உள்ளிட்டோரை மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும் என குரல் எழுப்பினர். முன்னாள் அமைச்சர்கள் வேலுமணி, தங்கமணி, காமராஜ், நத்தம் விஸ்வநாதன், KP Anbazhagan ஆகியோர் செங்கோட்டையன் தலைமையில் பழனிசாமியை சந்தித்து வலியுறுத்தினர். லோக்சபா தேர்தல் தோல்வி ஏன் என்பது குறித்து தொகுதி வாரியாக ஆலோசனை நடத்தி வருகிறார் பழனிசாமி. இந்த சூழலில் விக்கிரவாண்டியில் அதிமுக போட்டியிடாததால் அதிமுக ஓட்டுகளில் பெரும் பகுதி திமுக பக்கம் சென்றதாகவே கணக்கிடப்படுகிறது. மிச்சம் இருப்பவை பாமகவுக்கு சென்றுள்ளன. அப்படியென்றால் இனி அதிமுக தலைமையை நம்பி பயனில்லை என்ற முடிவுக்கு அக்கட்சி தொண்டர்கள் வந்துவிட்டதாக தெரிகிறது. இப்போது கட்சியை ஒருங்கிணைத்து வலுவான இயக்கமாக அதிமுகவை கொண்டு செல்லவில்லை என்றால் தொண்டர்கள் வேறு பக்கம் செல்ல வாய்ப்பு இருக்கிறது. சசிகலாவும் தொண்டர்களை சந்திப்பதற்காக சுற்றுப்பயணம் அறிவித்து 17ஆம் தேதியிலிருந்து தென் மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் செல்லவிருக்கிறார். தேர்தல் தோல்வி குறித்து நடத்தப்படும் ஆலோசனைக் கூட்டத்தில் பழனிசாமியை வைத்துக் கொண்டே வரும் தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சியுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என நிர்வாகிகள் பேசுகின்றனர். முதலில் கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும், இல்லை என்றால் கட்சி காணாமல் போகும். இதைத்தான் மீண்டும் பழனிசாமியை சந்திக்கவிருக்கும் கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் வலியுறுத்த உள்ளனர். அப்படியும் பழனிசாமி முரண்டு பிடித்தால் அவரை விட்டுவிட்டு கட்சியை ஒருங்கிணைக்கலாமா என ஆலோசிக்கின்றனர் என்றார். போலீசார் வெளியிட்ட ஆம்ஸ்ட்ராங் வீடியோவால் கிளம்பியது சர்ச்சை. பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த 5ஆம் தேதி வெட்டி கொல்லப்பட்டார். கொலையின் போது பதிவான CCTV காட்சிகள் போலீசாரால் நேற்று வெளியிடப்பட்டன. யார் யாரெல்லாம் ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டுகின்றனர் என பெயரும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது குறித்து வக்கீல் ஒருவர் கூறியதாவது: ஆம்ஸ்ட்ராங் கொலையின் போது பதிவான CCTV காட்சிகளை வெட்டி ஒட்டி இப்போது போலீசார் வீடியோவாக வெளியிட்டுள்ளனர். சட்ட ரீதியில் இது முற்றிலும் தவறானது. ரவுடி ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்கின் பின்னணியில் ஆம்ஸ்ட்ராங் உள்ளார். அதற்கு பழிவாங்கவே ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு ரவுடிகளை வைத்து ஆம்ஸ்ட்ராங்கை கொன்றதாக தகவல் உள்ளது. இந்த சூழலில் ரவுடி திருவேங்கடத்தின் என்கவுண்டரை நியாயப்படுத்தும் நோக்கத்துக்காக ஆம்ஸ்ட்ராங் கொலை காட்சிகளை போலீசார் வெளியிட்டுள்ளனர். இந்த வீடியோ கொலைக்கான ஆவணங்களில் ஒன்று. அதை கோர்ட்டில்தான் சமர்ப்பிக்க வேண்டும், பொதுவெளியில் வெளியிடக்கூடாது. இதனால் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பழிக்கு பழி வாங்கும் சம்பவங்கள் அரங்கேறலாம். அதற்கு போலீசாரே வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துள்ளனர். கொழும்பில் கிளப்புகள் வைத்து நடத்துபவர் கிளப் வசந்தன், பணக்காரர். சில நாட்களுக்கு முன் கொழும்பில் புதிதாக ஒரு கிளப் துவங்கினார். துவக்க விழா பிரம்மாண்டமாக நடந்தது. அடுக்குமாடி கட்டடத்தின் முதல் மாடியில் கிளப் துவக்க நிகழ்ச்சிக்கு வசந்தன் சென்றிருந்தார். அப்போது காரில் வந்த இருவர் AK-56 ரக துப்பாக்கியால் வசந்தனை சுட்டனர். தடுக்க வந்தவரும் சுடப்பட்டார். இருவரும் இறந்தனர். சுட்டவர்கள் தப்பி ஓடினர். விசாரணை நடக்கும் போதே சுடப்பட்ட காட்சிகளை போலீசார் வெளியிட்டனர்.
கோர்ட்டில் ஆவணமாக சமர்ப்பிக்கப்பட வேண்டிய சிசிடிவி பதிவுகளை எப்படி பொதுவெளியில் வெளியிடலாம்? இதனால் மேலும் கொலை சம்பவங்கள் நடக்க வழிவகுக்கும் என எதிர்ப்பு கிளம்பியது. இலங்கை பார்லிமெண்டிலும் இது குறித்து பேசினர். விசாரணை அதிகாரியை இலங்கை அரசு சஸ்பெண்ட் செய்தது. அதே மாதிரியான நிகழ்வுதான் ஆம்ஸ்ட்ராங் கொலை விஷயத்திலும் நடந்துள்ளது என்றார்.
டெங்கு பரவலை தடுக்க வேண்டும், சுகாதாரத்துறை அறிவுறுத்தல். டெங்கு பரவலை கட்டுப்படுத்தும்படி கிருஷ்ணகிரி, தர்மபுரி, ஈரோடு, சேலம் மற்றும் நீலகிரி மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கு பொது சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வவிநாயகம் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். கர்நாடக மாநிலத்தில் டெங்கு காய்ச்சல் பாதிப்புகள் பதிவாகியுள்ளன. எனவே தமிழகத்தின் எல்லையோர மாவட்டங்களில் டெங்கு காய்ச்சல் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு நடவடிக்கைகளை துரிதப்படுத்தி கண்காணிக்க வேண்டும். ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு தனியார் கிளினிக்கில் பதிவாகும் காய்ச்சல், டெங்கு அறிகுறிகள் பற்றிய விவரங்களை சேகரிக்க வேண்டும். காலி மனைகளில் தேங்கியுள்ள குப்பைகளை அகற்ற உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அறிவுறுத்த வேண்டும். கொசு பெருக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும். கொசுக்கள் அதிகமாக பெருகும் இடங்களை கண்டறிந்து குளோரின் தெளித்து சுத்தப்படுத்த வேண்டும். அரசு தனியார் வளாகங்களை ஏடிஸ் கொசு இல்லாத வளாகங்களாக பராமரிக்க விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். மருத்துவமனைகளில் உள்ள காய்ச்சல் வார்டுகளில் கூடுதலாக படுக்கை, நோயறியும் கருவிகள், அத்தியாவசிய மருந்துகள், பிளாஸ்மாவை பிரிக்கும் கருவிகள் மற்றும் அவசர சிகிச்சை பிரிவுகளை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். புதிதாக பாதிக்கப்படுவோரின் விவரங்களை மாநில சுகாதார அதிகாரிகளுக்கு உடனடியாக தெரிவிக்க வேண்டும். பூச்சியியல் நிபுணர்களுடன் ஒருங்கிணைந்து கொசு ஒழிப்பு, காய்ச்சல் தடுப்பு மற்றும் சிகிச்சைகளுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என சுற்றறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
5 மாவட்டங்களில் 2 நாட்கள் மழை, வானிலை மையம் தகவல். தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக கோவை, நீலகிரி, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் ஆகிய 5 மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் மற்ற பகுதிகள் மற்றும் புதுச்சேரியில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்யலாம். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் மேகமூட்டமாக காணப்படும். ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்யும். வங்கக்கடல், ஆந்திர கடலோரம், கர்நாடக கடலோர பகுதிகளில் 2 நாட்களுக்கு மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்திலும் சூறாவளி காற்று வீசும். எனவே மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்றும் வானிலை மையம் எச்சரித்துள்ளது.
டிஸ்மிஸ் செய்வதாக அரசு மிரட்டல், தற்காலிக டிரைவர்கள் புலம்பல். அரசு போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றும் தற்காலிக டிரைவர்களை நிறுத்திவிட்டு ஒப்பந்த டிரைவர்களை நியமிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுபற்றி தற்காலிக டிரைவர்கள் சிலர் கூறியதாவது: அரசு போக்குவரத்து கழகங்களில் சிஎல் என்ற தற்காலிக பணியாளர்கள் தான் அதிகம் பணியாற்றுகின்றனர். தற்போது ஆளுங்கட்சியினர் ஒப்பந்த நிறுவனம் வாயிலாக குறைந்த சம்பளத்தில் ஒப்பந்த டிரைவர்களை நியமிக்க முடிவு செய்துள்ளனர். ஏற்கனவே நெல்லை மற்றும் சென்னையில் உள்ள பூந்தமல்லி, திருவொற்றியூர் பணிமனைகளில் ஒப்பந்த டிரைவர்கள் பணியில் உள்ளனர். பல ஆண்டுகளாக தற்காலிக பணியாளர்களாக வேலை செய்வோர் தேவைக்கேற்ப போக்குவரத்து கழகங்களில் நிரந்தரமாக வாய்ப்புள்ளது. அந்த வாய்ப்பை கெடுக்கும் வகையில் தற்காலிக பணியாளர்களான எங்களையும் ஒப்பந்த பணியாளராக சேரும்படி வற்புறுத்துகின்றனர். இல்லாவிட்டால் எங்களை பணி நீக்கம் செய்வதாக ஆளுங்கட்சி தரப்பிலிருந்து மிரட்டல் வருகிறது. எனவே தொழிற்சங்கங்களுடன் ஆலோசித்து போராட்டம் நடத்த உள்ளோம் என தெரிவித்தனர். அரசு போக்குவரத்து கழக அதிகாரிகள் கூறுகையில், தற்காலிக பணி என்றால் ஆட்கள் தேவைப்படும் போது மட்டுமே வேலைக்கு அழைப்போம், ஒப்பந்த பணி என்றால் தொடர்ந்து வேலை கிடைக்கும் என்றனர்.
சமூக வலைதளங்களில் வதந்தி, மின்வாரியம் எச்சரிக்கை. சமூக வலைதளங்கள், போலி இணையதளங்களில் வெளியாகும் வேலைவாய்ப்பு குறித்த விளம்பரங்களை நம்பி பணம் செலுத்தி ஏமாற வேண்டாம் என மின்வாரியம் எச்சரித்துள்ளது. பொதுமக்கள் விழிப்புடன் இருந்து வேலைவாய்ப்பு மோசடிகளில் சிக்காமல் இருக்க வேண்டும். சந்தேகத்திற்கிடமான செயல்பாடு ஏதேனும் இருந்தால் சைபர் கிரைம் இணையதளத்தை https://cybercrime.gov.in என்ற முகவரியில் தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாம். மேலும் 1930 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணிலும் புகார் அளிக்கலாம். வேலைக்காக முன்பணம் எதுவும் கட்ட வேண்டாம். சமூக வலைதளங்களில் பரவும் தகவல் வெறும் வதந்தி என்றும் தெரிவித்துள்ளது.
ஓரங்கட்டப்படும் திமுக எம்எல்ஏவை தன் பக்கம் இழுக்க பாரதிய ஜனதா தூது. லால்குடி தொகுதி திமுக எம்எல்ஏ சவுந்தரபாண்டியன் தொடர்ந்து 4வது முறையாக எம்எல்ஏவாக உள்ளார். திருச்சியை சேர்ந்த அமைச்சர் நேருவின் தீவிர ஆதரவாளராக இருந்த இவருக்கும் அமைச்சர் நேருவுக்கும் இப்போது 7ஆம் பொருத்தமாக உள்ளது. அமைச்சர் நேரு எம்எல்ஏ சவுந்தரபாண்டியனை தொடர்ந்து அரசு நிகழ்ச்சிகளில் புறக்கணிக்க துவங்கியதால் அதிகாரிகளும் கட்சி நிர்வாகிகளும் அவரை ஒதுக்கினர். கட்சி மற்றும் அரசு நிகழ்ச்சிகளுக்கு சவுந்தரபாண்டியன் அழைக்கப்படுவதில்லை. 2 ஆண்டுகளாக இருவருக்கும் இந்த மோதல் போக்கு நீடித்து வருகிறது. லோக்சபா தேர்தலில் அமைச்சரின் மகன் அருண் போட்டியிட்டதால் சில நாட்களுக்கு சவுந்தரபாண்டியனை அனுசரித்து சென்றுள்ளார். தேர்தல் முடிந்ததும் மீண்டும் சவுந்தரபாண்டியனை உதாசீனப்படுத்துவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கோபமான சவுந்தரபாண்டியன் சமீபத்தில் தான் இறந்துவிட்டதாகவும் லால்குடி சட்டசபை தொகுதி காலியாக இருப்பதாகவும் சோசியல் மீடியாவில் பதிவிட்டார். தொடர்ந்து பல வகைகளில் தன் அதிருப்தியை வெளிப்படுத்தி வருகிறார். தமிழகம் முழுதும் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் இன்று காலை உணவு திட்டம் துவக்கப்படுகிறது. அதற்கான விழா லால்குடியிலும் நடக்கிறது. அதில் அமைச்சர் நேருவின் மகனும் பெரம்பலூர் எம்பியுமான அருண் அழைக்கப்பட்டிருக்கிறார். சவுந்தரபாண்டியனுக்கு அழைப்பில்லை. தான் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவதால் தலைமை மீது கடும் அதிருப்தி அடைந்திருக்கும் சவுந்தரபாண்டியன் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு மாற்று முகாமுக்கு போய்விடலாமா என்ற யோசனையில் இருப்பதாக தகவல் பரவியுள்ளது. இந்த தகவலை அடுத்து தங்கள் கட்சிக்கு வாருங்கள் என பாரதிய ஜனதா தரப்பில் சவுந்தரபாண்டியனுக்கு தூது அனுப்பப்பட்டு உள்ளதாக திருச்சி அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது.